வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டியா?
தன்னை இணைத்துக் கொண்டு உரையாடி உறவாடி உணர்வுகளை பகிர்ந்து இறையாட்சி உலகெங்கும் பரவ தம்மையே அர்ப்பணி.
திருக்குலமாய் திருக்குலமாய் தலைவர் இயேசு வழியினிலே தரணி எங்கும் சென்றிடுவோம். தலைவர் இயேசு வழியினிலே தரணி எங்கும் சென்றிடுவோம். பகிர்வோம். இணைந்திடும் ஒரு தருணம் அலை அலையாய் அன்புறவாய் உன் ஆலயம் சேர்ந்திடும் பல இதயம்.
மங்கள ஒளியுடன் மகிழ்வுடன் யாம் அழைத்தோம் ஆயரே வருக. மங்கள ஒளியுடன் மகிழ்வுடன் யாம் அழைத்தோம் குருகுலமே வருக. திருப்பணி நிறைவேற்ற வருகவென்றழைத்தோம் ஆயரே வருக. குருகுலமே வருக.
குத்து விளக்கு.
மங்கள ஒளியுடன் மகிழ்வுடன் யாம் அழைத்தோம் இறை மக்களே வருக. மங்கள ஒளியுடன் மகிழ்வுடன் யாம் அழைத்தோம் இறை மக்களே வருக. பலியினில் பங்கேற்க வருகவென்றழைத்தோம் இறை மக்களே வருக. இறை மக்களே வருக.
வையகம் எங்கும் அதனை வளர்த்தெடுக்கவும் இயேசுவின் இறையாட்சி பணியின் அடையாளமும் கருவியுமாக செயல்படுவதே என் அழைப்பும் பணியும் ஆகும் என்று இயேசுவுக்காய் இறை அன்பிற்காய் அர்ப்பணித்துள்ள சகோதரிகள் சூரியன் எவ்வாறு தனது ஒளியால் அனைத்து விண்மீன்களையும் கோள்களையும் ஒளிர்வித்து ஒளி பெற செய்கிறதோ அவ்வண்ணமே ஒளிப்பிழம்பாய் இறை தந்தையின் தெய்வீக ஒளியில் இரண்டர கலந்து சின்னஞ்சிறு மனங்களை சிறு சிறு விண்மீன் பூச்சிகளாய் ஒளிர செய்ய சகோதரிகளுக்கு தேவையான ஞான சுடர் ஒளியை நிறைவாய் இறைவன் தந்திட வேண்டி குத்து விளக்கினை ஏற்ற நமது திண்டுக்கல் மறைமாவட்ட மேதகு ஆயர் தந்தை அவர்களையும் நம் சபை தலைமை அன்னை அருள் சகோதரி அமுதா தியோஸ் அவர்களையும் இன்று வெள்ளி விழா கொண்டாடும் சகோதரிகளில் ஒருவரும் பாத்திமா அன்னை மாநில தலைவி அருள் சகோதரி எலிசபெத் சாந்தி அவர்களையும் பத்தொன்பது ஆண்டுகள் இத்தாலியில் பணிபுரிந்து இன்று நம்மோடு வெள்ளி விழா கொண்டாடுகின்ற அருள் சகோதரி ஷர்லி அவர்களையும் நிரந்தர வார்த்தைப்பாடு கொடுக்கும் சகோதரிகளின் சார்பாக சகோதரி மரிய வினிதா அவர்களின் பெற்றோர்களின் சார்பாக சகோதரி சித்ரா சகோதரி பிரதீபா அவர்களின் தந்தையர்களையும் வெள்ளி விழா சகோதரிகளின் பெற்றோர்கள் சார்பாக அருள் சகோதரி பிலோ அவர்களின் அக்கா மற்றும் அவரது கணவரும் இணைந்து ஒளியேற்ற அன்புடன் அழைக்கின்றோம்.
இணைவோம் இன்று ஒரு மனதாய், மனிதம் மலர்ந்திட உறவுகள் நிலைத்திட எழுவோம் இன்று ஓர் குலமாய். உறவுகள் இணைந்திடும் தியாகத்தின் வழியில் இணைவோம் இன்று ஒரு மனதாய், மனிதம் மலர்ந்திட உறவுகள் நிலைத்திட எழுவோம் இன்று ஓர் குலமாய். படைப்பு எல்லாம் பொது உடைமை, பகிர்ந்து வாழ்வது பெரும் கடமை. படைப்பு எல்லாம் பொது உடைமை, பகிர்ந்து வாழ்வது பெரும் கடமை. பகிர்வோம் உயர்வோம் பலியினில் இணைவோம், இறைக்குலமாய் திருக்குலமாய் இறைவனில் இணைந்திடும் ஒரு தருணம். அலை அலையாய் அன்புறவாய் உன் ஆலயம் சேர்ந்திடும் மன இதயம். திருக்குலமாய் திருக்குலமாய் இறைவனில் இணைந்திடும் ஒரு தருணம். அலை அலையாய் அன்புறவாய் உன் ஆலயம் சேர்ந்திடும் மன இதயம்.